ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய கிருபையினாலே இந்த புதிய நாளை நாம் கண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வேத தியான நேரத்திலும் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள எடுத்துக்கொண்ட வேதத்தின் பகுதியானது மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 10வது அதிகாரத்தில் 1-லிருந்து 15ஆம் வசனம் வரை. எப்படி 1-லிருந்து 15 வரையும் படித்தா நேரம் ஆகிடும். அதனால நான் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சின்ன காரியத்தை இந்த இடத்துலையும் நான் உங்களுக்கு ஒரு சின்ன பிரசங்கமாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இதில் ஒரு காரியத்தை பார்க்கலாம். இயேசு என்னவெல்லாம் தம் சீசர்களுக்கு கட்டளையிட்டார். இந்த 10வது அதிகாரத்திலே 1வது வசனத்திலிருந்து 15வது வசனம் வரைக்கும் நாம் ஒரு காரியத்தில் நாம் ஃபோக்கஸ் பண்ண முடியும். இயேசு என்னவெல்லாம் தன் சீசர்களுக்கு கட்டளையிட்டார் என்று பார்க்கும் பொழுது, சீசர்கள் என்றால் இயேசுனுடைய வார்த்தைகளை பின்பற்றுகிற ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய சீசர்கள் தான். இதை பேசிக்கொண்டிருக்கிற நானும் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் தேவனுடைய சீசர்களாகவே இருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, விசேஷமாய் சில காரியங்களை எனக்கு தேவன் உணர்த்தினார் வேதத்தின்படி. இந்த இடத்திலும் சில காரியங்களை நான் எழுதியிருக்கிறேன், அதை உங்களிடத்தில் சொல்லுகிறேன். காணாமல் போன ஆடுகளை மீட்க தம் சீசர்களுக்கு கட்டளையிட்டார். முதலாவதாக ஆண்டவர் சீசர்களை பார்த்து சொன்ன வார்த்தை இந்த வசனத்தின்படி, இந்த அதிகாரத்தின்படி, காணாமல் போன ஆடுகளை மீட்கும் பொருட்டாக. இரண்டாவதாக காரியம், பரலோக ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் செய்யும்படியாக தன்னுடைய சீசர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். மூன்றாவதாக ஒவ்வொரு வீட்டாரையும் வாழ்த்தும்படி தேவன் சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் இந்த காரியங்களை சின்சியராக பண்ணி கொண்டிருக்கிறோமா என்று கேட்டால் அது சற்று கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆடுகளை மீட்கும்படியாக தேவன் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். எந்த ஆடு? காட்டுக்குள்ள மேயிற ஆடு இல்லை. இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொரு சகோதரிகளும் ஒவ்வொரு சகோதரர்களும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் தேவனுக்கு பிரியமானவர்கள். அவர்கள் யாவரிடத்திலும் நாம் இயேசுனுடைய அன்பை காட்டி அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லி அவர்களை நாம் மீட்டுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கம் செய்ய சொல்லியிருக்கிறார். நாம் எத்தனை பேர் ஆண்டவரை பற்றிய சுவிசேஷத்தை நாம் சொல்லுகிறோம்? எத்தனை பேரிடத்துல இயேசு உங்களை நேசிக்கிறார்? எத்தனை பேரிடத்திலே உங்களுக்கு இயேசு ஜீவன் தருவார், உங்களது வாழ்வை மாற்றுவார் என்று நாம் சொல்லியிருக்கிறோம் என்றால் அது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த மாலை வேளையிலும் தேவன் உங்களோட கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் உடனடியாக உங்களோட நண்பர்களுக்கோ அல்லது உங்கள் உறவுகளுக்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கோ தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி நீங்கள் சொல்ல வேண்டுவது உங்களது கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்திலே வாழுகிற எல்லாரும் தேவனால் படைக்கப்பட்ட ஆத்துமாக்கள் என்று சொல்ல முடியும். தேவனுடைய பட்டியல் சேர்க்கப்பட வேண்டிய ஆடுகளாக இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, மூன்றாவது காரியம், ஒவ்வொரு வீட்டாரையும் நாம் வாழ்த்தும்படி செய்ய வேண்டும். தேவன் இந்த இடத்திலும் கூட சீசர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் ஒரு வீட்டிற்கு சென்றால் அந்த வீட்டில் உள்ளவர்களை வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறார். நாம் இந்த நாளிலும் கூட யோசிக்க வேண்டும், நாம் எத்தனை பேரை நாம் வாழ்த்துகிறோம்? வீடை கூட விடுங்களேன், நம்ம கூட பழகிறவங்க ஒரு நல்ல காரியங்கள் செஞ்சால் அவங்கள நம்ம எத்தனை பேர் அப்ரிஷியேட் பண்ணுறோம்? We are not appreciating. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே நம்ம அப்ரிஷியேட் பண்ண மாட்டேங்கிறோம் இல்லையா?
நமக்கு நம்மளே செஞ்சுட்டா இது நான் தான் பண்ணனாகும், இது வந்து என்னால் தான் ஆச்சுன்னு சொல்லி நம்மளை பெருமை பாராட்டிக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இந்த இடத்துல சீசர்களை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் ஒருத்தவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா வீட்டில் இருக்கவங்கள வாழ்த்துங்க. வீட்டில் இருக்கிறவங்கள வாழ்த்துறதை விட முன்னாடி தம் கூட வேலை பார்க்குறவங்க, இல்லை கூட படிக்கிறவங்க, கூட ட்ராவல் பண்ணுறவங்க, கூட இருக்கிறவங்கள நம்ம அப்ரிஷியேட் பண்ண பழகிக்கணுங்க. அப்ரிஷியேட் பண்ண கற்றுக்கிட்டாலே ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக வாழ்த்துவோம். எந்த ஒரு மனிதர்களுடைய குறைகளை பார்க்காம அவர்களுடைய நிறைவுகளை பார்க்கணும்னு ஆண்டவர் சொல்கிறாரு. வீட்டாரை வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறார். நான் ஒருத்தர் கூட நம்ம சண்டைக்கு போக வேண்டாம், ஒருத்தர் கூட நம்ம வம்புக்கு போக வேண்டாம். நம்ம யாரோ கூட வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற குறைகளை பார்க்காம அந்த வீட்டில் இருக்கிற நிறைவுகளை பார்ப்போம். அவர்களை நம்மளுடைய வார்த்தையினால் அவர்களுடைய வாழ்வை கட்டுவோம். பிரியமானவர்களே, இந்த மூன்று வார்த்தைகளை நாம் இருதயத்தில் கொண்டு இப்பொழுதும் கூட ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த மத்தேயு 10வது அதிகாரத்திலே நீர் பேசி இந்த வார்த்தைகளுக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளையும் சகோதரர்களையும் ஆத்துமாக்களையும் தேவன் தாமே நீர் உம்முடைய சீசர்களுக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நாங்கள் யாவரும் உம்முடைய வார்த்தையின்படியாக கீழ்ப்படிய எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளின்படியாய் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீரே வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நான் எப்படி இருந்தாலும் சரி, இந்த வார்த்தைகளை கேட்ட பிறகு கண்டிப்பாக தேவனுடைய ஆடுகளாய் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் மீட்கும்படியாக செயல்படுவோம். ரெண்டாவது, பரலோக ராஜ்யத்தை குறித்து அநேகருக்கு சொல்லுவோம். மூன்றாவதாக, நாம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு வீடுகளையும் வாழ்த்த கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Have a nice day. Thank you.